வணக்கம் பவித்ரா. அதாவது ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம், ஓய்வூதிய அகவிலைப்படி உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் சார்பில் வேலை நிறுத்தம் செய்ய போவதாக ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் நேற்று இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைவதை தொடர்ந்து தற்போது வேலூர் மாவட்டத்தில் போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் சார்பில் வேலை நிறுத்தமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் TIC தொழிற்சங்கம் மட்டுமே இணைந்து நடத்தி வருகின்றனர். இந்த வேலை நிறுத்தத்தின் காரணமாக வேலூர் மாவட்டத்தில் போக்குவரத்து ஆனது பாதிக்கப்படவில்லை. இயல்பான நிலையிலே போக்குவரத்தானது இயங்கி வருகின்றன. குறிப்பாக 60% அரசு பேருந்துகள் தற்போது இயங்கி வருகின்றன. அதாவது மாநகரத்திலும் சரி புறநகருக்கும் செல்லக்கூடிய பேருந்துகள் இயல்பாகவே தற்போது சென்று கொண்டிருக்கின்றன. இதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் செல்லக்கூடிய மாணவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பொதுமக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. 60% அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் அதனுடன் தனியார் பேருந்துகள், அது மட்டும் இல்லாமல் ஆட்டோக்கள் இது போன்ற வாகனங்கள் இயக்கப்படுவதால் பொதுமக்களுக்கு தற்போது வரை எந்த பாதிப்பில்லை என்று தெரிவித்திருக்கின்றனர். இருந்த போதிலும் அதாவது போக்குவரத்து துறை சார்பாக இந்த வேலை நிறுத்தமானது அறிவித்திருந்த இருந்ததின் காரணமாக தற்போது வரை 30% பேருந்துகள் மட்டும் இயக்கப்படவில்லை என்று வேலூர் போக்குவரத்து துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை 299 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பணிமனைகள் பார்த்தோம்னால் 4 பணிமனைகள் உள்ளன. இந்த 4 பணிமனைகளிலும் சுமார் 2500க்கும் மேற்பட்ட அதாவது அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் இயக்குநர்கள் மற்றும் இதர தொழிலாளர்கள் உள்ளனர். தற்போது பார்த்தோம்னால் வேலூரில் இருக்கக்கூடிய பணிமனைகளின் வெளியே பார்த்தோம்னால் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு பணிமனையும் பார்த்தோம்னால் 20க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏனென்றால் வாகனங்கள், அந்த பேருந்துகளை இயக்கும் போது தற்போது வேலை நிறுத்தத்தில் இருக்கக்கூடிய யாராவது வந்து பிரச்சனைகளை ஈடுபடுவார்கள். அதை தவிர்க்கும் வகையில் தற்போது காவல்துறையினர் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் வேலூரை பொறுத்தவரை பார்த்தோம்னால் பேருந்துகள் 60% இயக்கப்பட்டாலும் தனியார் பேருந்து, ஆட்டோக்கள் இயக்குவதன் காரணமாக பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பில்லை என்பது ஒரு உண்மையாக இருக்கிறது. பவித்ரா.